லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்ய இருக்கக்கூடிய நிலையில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவரை சந்தித்து பட்ஜெட் உரையை காட்டி ஆசை பெற்றிருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்போம். ரமேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம். ரமேஷ்,
நடப்பு நிதியாண்டுக்கான முழுமையான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்னும் சற்று நேரத்தில் மக்களவையிலே தாக்கல் செய்ய இருக்கின்றார். மத்தியில் பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிறகு தாக்கல் செய்யப்படுகின்ற முதல் பட்ஜெட் இதுவாகும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து ஏழாவது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறார். இதன் மூலம் முன்னாள் நிதி அமைச்சரும் பிரதமருமான மொரார்ஜி தேசாயினுடைய சாதனையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முறியடிக்க இருக்கிறார். மொரார்ஜி தேசாய் ஒட்டுமொத்தமாக தொடர்ந்து ஆறு முறை மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து ஏழாவது முறையாக மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்து அவருடைய சாதனையை முறியடிக்க இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சற்று முன்னதாக அந்த மின்னணு பட்ஜெட் உரைகள் அடங்கிய பகி கட்டா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பட்ஜெட் உரையை செய்தியாளர்களுக்கு காட்டி குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதனைத் தொடர்ந்து அந்த பட்ஜெட் உரை அடங்கிய நகலை எடுத்துக்கொண்டு குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் DroupadiMurmu அவர்களை சந்தித்து பட்ஜெட் உரையை காட்டி அவர் வாழ்த்து பெற்றிருக்கிறார். அவருக்கு குடியரசுத் தலைவர் இனிப்புகள் ஊட்டி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். சர்க்கரை மற்றும் தயிர் கலந்த அந்த இனிப்பு, லஸ்ஸி போன்ற ஒரு இனிப்பு என்பது பொதுவாக குடியரசுத் தலைவரால் வழங்கப்படும். அந்த இனிப்புகளை நிதி அமைச்சருக்கு ஊட்டிவிட்டு தன்னுடைய வாழ்த்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் தற்போது குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து புறப்பட்டு நேராக நாடாளுமன்றத்திற்கு வருகை தர இருக்கிறார். அங்கு சிறிது நேரம் தன்னுடைய அமைச்சரவை சகாக்கள் மற்றும் அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்திய பிறகு பத்து பதினைந்து மணி அளவில் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் அவர் பங்கேற்கிறார். அந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த பட்ஜெட்டிற்கு ஒப்புதல் என்பது வழங்கப்பட இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மக்களவையிலே காலை பதினோரு மணிக்கு இந்த பட்ஜெட் உரை என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது. மத்திய பட்ஜெட் மட்டுமல்லாது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கான பட்ஜெட்டும் கூட இன்று மக்களவையிலே தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது. ஏனென்றால் ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை அங்கு ஆளுநர் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அங்கு சட்டப்பேரவையிலே அரசால் அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இல்லை என்பதால் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய முடியாது. எனவே மத்திய அரசு நாடாளுமன்றத்திலே அதற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கின்றது. இந்த மத்திய பொது பட்ஜெட் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கான பட்ஜெட் உரைகள் நாடாளுமன்றத்திற்கு சற்று முன்னதாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த பட்ஜெட் என்பது அரசை பொறுத்தவரை திரும்ப திரும்ப சொல்கின்ற ஒரு தாரக மந்திரம் என்பது சப்கா சாத், சப்கா விஸ் விகாஸ், சப்கா பிரயாஸ், சப்கா விஸ்வாஸ், அனைவருக்கும் அனைவருடனுமான வளர்ச்சி என்பதுதான் அரசினுடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. இதனை அதனை அடிப்படையாக கொண்டு இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டிருப்பதாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது மட்டுமின்றி பிரதமர் மோடி திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்பது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் நாம் இந்தியாவை வளர்ச்சியடைந்த பாரதமாக உருவாக்க வேண்டும், விக்ஷித் பாரதமாக உருவாக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக பேசி வருகின்றார். எனவே அந்த கனவை நிறைவேற்றும் வகையில் இந்த பட்ஜெட் அமையும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக நேற்று பிரதமர் மோடி அவர்கள் பேசுகின்ற போது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விக்ஷித் பாரதம் என்ற கனவை நிறைவேற்றுவதற்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற பட்ஜெட் நமக்கு புதிய பாதைகளை வழங்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த பட்ஜெட் என்பது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வழக்கமாக மத்திய பட்ஜெட் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் என்றாலும் கூட இந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட இருக்கின்ற பட்ஜெட்டிற்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவமும் எதிர்பார்ப்பும் கிடைத்திருக்கின்றது. முன்பே குறிப்பிட்டது போல பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இது மட்டும் காரணமல்ல, அண்மையில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பாஜகவிற்கு தனித்து பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை. கூட்டணி கட்சிகளின் தயவோடு தான் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு அரசின் மீது ஒரு அதிருப்தி இருப்பதை அரசு உணர்ந்தே இருக்கிறது. எனவே மக்களுடைய இந்த உண இந்த அதிருப்திகளை சரி கட்ட வேண்டிய ஒரு கட்டாயமும் நிர்பந்தமும் ஆளும் அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அவற்றையெல்லாம் சரி கட்டக்கூடிய வகையில் பல முக்கிய அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் பாஜக பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. அதற்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற வகையில் சில அறிவிப்புகள் பட்ஜெட்டில் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எழுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று பாஜக தனது தேர்தல் வாக்குறுதியில் அளித்திருந்தது. கடந்த மாதம் குடியரசுத் தலைவர் தன்னுடைய நாடாளுமன்றத்தில் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றுகின்ற போது இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று அவரே அறிவித்திருந்தார். எனவே நிச்சயமாக இந்த திட்டம் இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாக போவது ஏறத்தாழ உறுதியாக இருக்கின்றது. அடுத்ததாக நடுத்தர வர்க்கத்தினருக்கு இந்த பட்ஜெட்டில் என்ன அறிவிப்பு வரப்போகிறது என்ற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. என்றால் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட்டில் நடுத்தர வர்க்கத்தினருக்கு எந்த விதமான ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளோ வரிச்சலுகையோ அறிவிக்கப்படவில்லை. எனவே இந்த பட்ஜெட்டில் அவர்களுக்கான அந்த அறிவிப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வருமான வரி உச்சவரம்பு அந்த என்பது உயர்த்தப்படும் என்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கின்றது. அரசை பொறுத்த வரைக்கும் அடுத்து மிக முக்கியமான சவாலாக இருப்பது என்பது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவது, வேலைவாய்ப்பை பெருக்குவது என்பது மிக முக்கியமான ஒரு சவாலாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் திரும்ப திரும்ப அரசை குற்றம் சாட்டுறாங்க, நீங்கள் விலைவாசி கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, வேலைவாய்ப்பை பெருக்குவதற்கு, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று எதிர்க்கட்சிகள் அரசை தொடர்ந்து குற்றம் சாட்டுகின்றன. எதிர்க்கட்சிகளுடைய இந்த கேள்வி கணைகளுக்கு மத்தியில் இவற்றையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஆளும் அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவற்றை சமாளிக்க மத்திய பட்ஜெட்டில் அரசு சில அறிவிப்புகளை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட எக்கானமிக் சர்வேயில் கூட ஆண்டுக்கு எண்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று எக்கனாமிக் சர்வேயிலேயே கூறப்பட்டுள்ளது. எனவே இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு விதத்தில் இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கலாம். ஒன்று, அரசு மத்திய அரசிலும் சரி, அதே போல பொதுத்துறை நிறுவனங்களிலும் சரி இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவதன் மூலம் வேலையில்லா திண்டாட்ட பிரச்சனையை வந்து போக்கலாம். இவை தவிர இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதன் மூலமாக இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை வந்து போக்கலாம். எனவே இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்கக்கூடிய அந்த திட்டம், கடன் வழங்கும் நடைமுறையை மிக எளிதாக்குவது. ஏற்கனவே அரசு முத்ரா போன்ற பல திட்டங்களை அறிவிச்சு இருந்தாலும் கூட அதில் சில சிக்கல்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த கடன் வழங்கக்கூடிய நடைமுறையை எளிதாக்கக்கூடிய வகையில் சில அறிவிப்புகள் இடம்பெறலாம். வட்டி மானியத்தோடு கடன் உதவி வழங்கக்கூடிய திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக நடுத்தர வர்க்கத்திற்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை எதிர்பார்ப்பு என்பது நகர்ப்புறங்களில் வசிக்கக்கூடிய நடுத்தர வர்க்க மக்களுக்கு சொந்த வீடு கனவு என்பது ஒரு மிகப்பெரிய கனவாகவே தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. எனவே இவர்களுடைய சொந்த வீடு கனவை நிறைவேற்றக்கூடிய வகையில் நடுத்தர வர்க்கத்தினருக்கு வட்டி மானியத்தோடு கடனுதவி வழங்கக்கூடிய திட்டம் அல்லது வட்டியே இல்லாமல் கடனுதவி வழங்கக்கூடிய திட்டம் போன்றவை கூட பட்ஜெட்டில் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்தை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றி உரையாற்றிய பிரதமர் அவர்கள் கூட நடுத்தர வர்க்க மக்களுடைய சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றும் வகையில் ஒரு புதிய திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படும் என்று பிரதமரே அறிவித்திருக்கிறார். எனவே அதற்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற வகையில் இந்த பட்ஜெட்டில் சில அறிவிப்புகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல எம்எஸ்எம்இ செக்டாரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ரொடக்டிவிட்டி லிங்க்டு இன்சென்டிவ் போனஸ் வழங்கக்கூடிய திட்டம் மட்டுமே போதுமானதாக இல்லை. எனவே அங்கு உற்பத்தியை பெருக்கக்கூடிய வகையிலும் அவருடைய பிரச்சனையை போக்கக்கூடிய வகையில் சில சலுகைகளை அவங்க வந்து எதிர்பார்க்கிறார்கள். எனவே அந்த எம்எஸ்எம்இ செக்டாருக்கு சில முக்கிய அறிவிப்புகள், வரி செய்கை கலுகை சலுகைகள், கடன் சலுகைகள் போன்றவை அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே வந்திருக்கிறது. அடுத்ததாக அரசு ஊழியர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப சொல்றது, நீங்கள் எட்டாவது ஊதிய குழுவை வந்து அமைக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. இப்போது வரைக்குமே ஏழாவது ஊதிய குழு தான் நடைமுறையில் இருக்கு. அவர்கள் வழங்கக்கூடிய பரிந்துரையின் அடிப்படையில் தான் ஆண்டுதோறும் அவர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு என்பது உயர்த்தப்படுகின்றது.
அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த ஊதிய குழு என்பது அமைக்கப்பட்டு அவர்கள் பரிந்துரை வழங்கிய பிறகுதான் அவர்களுக்கான ஊதியம் கூட உயர்த்தப்படும். எனவே அந்த அந்த அடிப்படையில் எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க வேண்டும் என்பது அந்த அமைப்பினுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்கிறது. அது தொடர்பான அறிவிப்பும் நிச்சயமாக மத்திய பட்ஜெட்டில் வெளியாகலாம் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே பல்வேறு வகைகளிலையும் இந்த பட்ஜெட் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில மாதங்களில் மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட சில மாநில சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் பாஜகவுக்கு தன்னுடைய செல்வாக்கு குறையவே இல்லை என்று கூறும் விதமாக வெற்றி பெற்றே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. பிரதமர் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற போது கொன்ற உரையாற்ற போது கூட மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா உள்ளிட்ட மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக நிச்சயமாக வெற்றி பெறும் என்று அவரே கூறியிருக்கிறார். எனவே இவற்றையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக பாஜக பொதுமக்களை கவரக்கூடிய வகையில், வாக்காளர்களை கவரக்கூடிய வகையில் சில க கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த மாதிரியான சூழல்களில் இந்த பட்ஜெட் என்பது ஒரு பெரிய எதிர்பார்ப்பையும் முக்கியத்துவத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.